வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு பைனாப்பிள் ஜாம் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். முதல்ல இதுக்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறத பார்க்கலாம். ஒரு பெரிய அன்னாசி பழம் தோல் நீக்கி நடுவில் இருக்கிற தண்டு நீக்கி ஒரு இன்ச் சதுர துண்டா வெட்டி வச்சிருக்கேன். ஒரு கப் சுகர் அதாவது சர்க்கரை, தலா ஒரு டேபிள் ஸ்பூன் உலர்ந்த திராட்சை பொடிச்ச முந்திரி, ஒரு டேபிள் ஸ்பூன் நெய், கொஞ்சம் பைனாப்பிள் எசன்ஸ். இன்னைக்கு பைனாப்பிள் எசன்ஸ் இல்லாததுனால நான் ஐஸ்கிரீம் எசன்ஸ் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் பைனாப்பிள் இருக்குதுன்னா அதுவே யூஸ் பண்ணுங்க, நல்ல மணமாக இருக்கும். முதல்ல ஒரு அரை கப் தண்ணியை சுட வச்சிருக்கேன் ஒரு பேன்ல. அது நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமா நம்ம வெட்டி வச்சிருக்கிற இந்த பைனாப்பிள் துண்டை இதுல சேர்த்துக்க போறோம். சேர்த்துட்டு ஒரு மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் இதை அப்படி வேக விட்டுருங்க. கொஞ்சம் அந்த பைனாப்பிள் வந்து நல்லா சாஃப்டா வரணும். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் செக் பண்ணி பாருங்க, நல்லா சாஃப்டா இருக்குது. ஒரு கரண்டி வச்சு அமுக்கி பார்க்கும்போது சாஃப்டா இருக்குன்னா எடுத்துடலாம். இல்லைன்னா இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வைங்க. இந்த பைனாப்பிள்ல இருந்தே நிறைய ஜூஸ் வந்து வெளியில வரும். அதனால தண்ணி நிறைய சேர்க்காதீங்க. ஒரு அரை கப் தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சா போதும். அது நல்லா வெந்து கொஞ்ச நேரம் ஆற விட்டதுக்கு அப்புறம் அதுல இருக்கிற தண்ணியோட ஒரு மிக்சர் ஜார்ல சேர்த்து நல்லா அரைச்சிக்க போறோம். நான் அதனால தான் தண்ணி ரொம்ப கம்மியா சேர்க்க சொன்னேன். அதுல ரொம்ப எவ்வளவு தூரம் கம்மியா தண்ணி இருக்கோ நம்மளுக்கு அந்த அளவுக்கு வேலை சீக்கிரம் முடியும். இப்போ அந்த நம்ம அரைச்சி வச்சிருக்கிற பைனாப்பிள் கலவையை மறுபடியும் அதே பேன்ல சேர்த்துக்க போறோம். இப்போ இதுல இருக்கிற ஈரெல்லாம் வத்துற வரைக்கும் நம்ம இதை காய்க்க போறோம். அதனாலதான் எவ்வளவு தூரம் தண்ணி கம்மியா சேர்க்க முடியுமோ அவ்வளவு தூரம் கம்மியா சேருங்க. நிறைய தண்ணி இருந்ததுன்னா நமக்கு தான் நிறைய வேலை, ரொம்ப நேரம் வச்சு வதக்கிட்டே இருக்கணும். இது கூட நான் சர்க்கரை அதாவது சீனியும் சேர்த்துக்கிறேன். ஒரு கப்ல முதல்ல ஒரு முக்கால் வாசி தான் சேர்த்திருக்கேன். இது எப்பவுமே நீங்க கொஞ்சம் நீங்க யூஸ் பண்ற அன்னாசி பழத்துக்கு ஏத்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு தேவைப்பட்டா ஜாஸ்தியா சேருங்க. ஏன்னா சில பைனாப்பிள் ஸ்வீட்டா இருக்கும், கொஞ்சம் சர்க்கரை போட்டாலே போதும். ஆனா சில பைனாப்பிள் வந்து சுத்தமா இனிப்பு இருக்காது, அதுக்கெல்லாம் கொஞ்சம் அதிகமா தேவைப்படும். அதனால இதுக்கு இதுதான் கரெக்டான அளவுன்னு கிடையாது. நீங்க யூஸ் பண்ற பைனாப்பிளோட ஸ்வீட்னஸ்க்கு ஏத்த மாதிரி மாத்தி போட்டுக்கோங்க. நான் ஒரு சிட்டிகை மஞ்சள் ஃபுட் கலரும் போட்டேன், கொஞ்சம் நல்லா அட்ராக்டிவா இருக்கும். இப்போ இதெல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறம் ஒரு கொதி வர்றதுக்கு வெயிட் பண்ணுங்க. கொதி வந்ததுக்கு அப்புறம் மீடியம் ஃப்ளேம்ல போட்டு ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு நிமிஷம் இதை நல்லா கொதிக்க விட்டுட்டே இருங்க. ஏன்னா கொஞ்சம் தண்ணியா இருக்குது, இது வந்து கொஞ்சம் இறுகி கட்டியா வரணும். நான் மறுபடியும் சொல்றேன், இந்த நேரம் கம்மியா வேணும்னா நீங்க முதல்ல சேர்க்கிற தண்ணி ரொம்ப அளவா சேர்த்து அரைக்கணும். அப்போ உங்களுக்கு வேலை சீக்கிரம் முடியும். இப்போ ஒரு பத்து நிமிஷம் கிட்ட கொதிச்சிருச்சு, லேசா வந்து இறுக ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜ்ல நான் என்ன பண்றேன்னா, இன்னொரு பேன்ல நம்ம வச்சிருந்த ஒரு டேபிள் ஸ்பூன் நெய்யை உருக்கி அதுல நம்ம வச்சிருந்த ஒரு டேபிள் ஸ்பூன் முந்திரி பருப்பை போட்டு அது லேசா பொன்னிறம் வந்ததுக்கு அப்புறமா நம்ம வச்சிருந்த ஒரு டேபிள் ஸ்பூன் உலர்ந்த திராட்சையும் சேர்த்து வதக்கிக்க போறோம். ரெண்டையும் ஒன்னா சேர்த்தீங்கன்னா உலர்ந்த திராட்சை வந்து சீக்கிரம் கரிஞ்சிரும். அதனாலதான் முதல்ல முந்திரி பருப்பை போட்டு அது லேசா வறுத்ததுக்கு அப்புறமா ஆஹ் உலர்ந்த திராட்சையும் போட்டு அது நல்லா உப்பி வந்ததுக்கு அப்புறம் இந்த கலவையை அப்படி நம்ம ஏற்கனவே கொதிச்சுட்டு இருக்கிற பைனாப்பிள் இதுல சேர்த்துக்க போறோம். சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு கூட ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படி கொதிக்க விட்டு அது நல்லா இறுக இறக்குனீங்கன்னா பைனாப்பிள் ஜாம் தயார். இது வந்து உங்களுக்கு பிரெட்ல வைக்கிற மாதிரி வேணும்னா இந்த நெய், முந்திரி, திராட்சை எதுவும் சேர்க்க வேண்டாம். வெறுமனே அதை நல்லா இறுக விட்டு நல்லா கட்டி பதத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் இறக்குனீங்கன்னா போதும். நான் இன்னைக்கு வைக்கிறது வந்து இந்த கல்யாண வீட்டுல, விசேஷ வீட்டுல எல்லாம் வைப்பாங்க இல்லையா சவுத் இந்தியால, அந்த மாதிரி ஒரு ஜாம் ஸ்வீட் மாதிரி பண்றேன். அதனால இதெல்லாம் சேர்த்து கொஞ்சம் லூஸா இருக்கும் போதே இறக்கிடுவேன். இந்த மாதிரி ஸ்டேஜ்லேயே நீங்க இறக்கிடலாம். ஏன்னா ஆறுனதுக்கு அப்புறம் அது இன்னும் இறுகும். அதனால கரெக்ட் பதத்துக்கு இறுக விட்டு இறக்குனீங்கன்னா ஆறி வரும்போது ரொம்ப டைட் ஆயிரும். அதனால இந்த பதத்துல இருக்கும்போதே இறக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஆறுனதுக்கு அப்புறம் கரெக்டான பதத்துல கிடைக்கும். உங்க வீட்லயும் ட்ரை பண்ணி பாருங்க. சின்னவங்க பெரியவங்கன்னு எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நன்றி.